இன்றைக்கி 1 2 3 4 5 6 7 வகையான ரெசிபி பண்ணியிருக்கேங்க. அது மோர் கிடையாது, மோரை விட்டுடலாம். 6 வகையான ரெசிபி இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பரபரப்பான சமையலுங்க. எங்கள் வீட்டுக்கு குட்டீஸ்லாம் வருதுங்க. அதனால அது அவங்களுக்கான ஒரு சமையல். இன்றைக்கி என் சகோதரிக்காக ராகி கூழ் பண்ணியிருக்கேங்க. அந்த ராகி கூழ் எல்லா வகை சாதம், இட்லி, சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழம்பு. அதுக்கு ஒரு 7 தக்காளியை மீடியம் சைஸ் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்போ அதோட வெங்காயம், மாங்காய் போட்ட ஒரு அருமையான முருங்கை கத்திரிக்காய் சேர்ந்த ஒரு அருமையான ஒரு குழம்பு, கருவேப்பிள்ளை, பூண்டு. இப்போ வந்து மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் எண்ணெய் காயுதுங்க. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி வெண்கடுகு தான் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சீரகம், கடுகு வெடிச்சோன்னா வெந்தயம், கருவேப்பிலை, இப்போது ஒரு 4-5 பல் பூண்டு, சாம்பார் வெங்காயம் இருந்தால் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட சாம்பார் வெங்காயம் தீர்ந்து போச்சு, அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த குழம்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வெங்காயம் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிடுத்து தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா கூழுக்கு கிரேவி பதத்துலேயும் எடுத்துக்கலாம், குழம்பு மாதிரியும் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி வதங்கி வரட்டும், பார்க்கலாம். அந்த பக்கம் தக்காளி வதங்கிட்டு இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம பூண்டு மாங்காய் ஊறுகாய் போட்டுடலாம். அதுக்கு மாங்காய் வந்து 2 நாளாக உப்பு போட்டு கல் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அதில் தண்ணி வந்திருக்குங்க. மேலாக கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா, இந்த மாங்காய் பொடியில் 1 2 3 ஸ்பூன் கடுகும் வெந்தய பொடியும் சேர்த்துக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி வீட்டில் அரைச்சது தாங்க. இந்த பவுடர், ஊறுகாய் பொடி, தனி மிளகாய் தூள் இதெல்லாம் தேவைப்பட்டால் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து நம்பர் கொடுக்குறேன், பாருங்கள். இது வந்து இந்த ஊறுகாய்க்கு ஹைலைட்டே இது தாங்க. மிளகாவை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச பொடி. வெறும் மிளகா தான். அதை நான் கொஞ்சம் நர நரன்னு அரைச்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் காரம் நிறையா போடுவோம், அது சாப்பிடுவோம். ஊறுகாய்னா காரம் இருக்கணும். ஒரு மிளகாய் தூள். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம்.
தேவைப்பட்டால் எண்ணெய் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெய் வந்து மணமாக இருக்கும், ஊறுகாவும் கெடாமல் ப்ரிசர்வேட்டிவாக போட்டிருக்கோம். இதுலேயே நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், அதனால் இதுக்கு எதுவுமே போடலை. உப்பு நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு மாங்காய் ஊறுகாய்க்காக இங்கே வந்து வெண்கடுகு தாங்க சேர்த்துருக்கேன். கடுகு வெடிச்சிட்ருக்கு. இந்த ஓரமாக நம்ம பூண்டை சேர்த்துடணும். அதோட பச்சை மிளகா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பச்சை மிளகாவும் பூண்டும் நல்லா எண்ணெயில் வதங்கிருக்கு. நல்லா ப்ரௌன் கலர் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காய் ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறாங்க, ஆர்டர் போட்டுக்கலாம். ரெண்டாவது வந்து நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், நெல்லிக்காயில் பர்ஃபி. அது தேவைப்படுறவங்களும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம கரைச்சி வச்ச மசாலாக்களையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. மாங்காவை வந்து வேக விட்டுறக்கூடாது. கலந்துட்டு காமிக்கிறேன். இந்த பூண்டு மாங்காய் ஊறுகாய் என்னோடய நைபர்ஸ்க்காக செய்கிறேன். அவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக வேணுன்றதால. அப்போ தான் நான் நேற்று தான் 2 நாளாக மாங்காவை நறுக்கி ஊற போட்டு செய்கிறதாங்க. இது ரொம்ப காரசாரமாக அற்புதமாக இருக்கும். இப்போ இதை அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி தக்காளி மசிஞ்சு வெந்தாச்சு. இங்கே வந்து நான் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு கூட நீங்கள் சேர்க்கலாம். இது வெந்நீரில் போட்டு எடுத்ததுங்க, அதனால் கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். இது அப்படியே வதங்கட்டும். இந்த பக்கம் அதை நல்லா வதங்கி கொடுக்கட்டுங்க. அந்த பக்கம் வெந்துகிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் பூண்டு சில்லி பொடி, மிளகாய் பொடி, மிளகாய் இட்லி பொடிக்கு பூண்டை உரித்து நல்லா வறுத்துட்டு வெறும் மிளகாய் தூள், தனி மிளகாய் போட்டு மிக்சியில் அடிச்சிட்டோன்னா ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கரைச்சி வச்ச புளித்தண்ணி சேர்த்துக்கலாம்.
வேறு எந்த காரப்பொடியும் சேர்க்க வேண்டாம். குழம்பு மிளகாய்த்தூள், தனியாவும் மிளகாய்த்தூளும் சேர்த்து மிளகாவும் சேர்த்து அரைச்ச தூள் இது. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா போதும். நல்லா கூழுக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன். இப்போ இதில் நம்ம மாங்காய்களை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கொதிக்க விடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா ப்ரௌன் கலராக வறுத்தெடுத்தாச்சு. இது இட்லி பொடிக்கு தாங்க. பூண்டு இட்லி பொடி, ஸ்பைசி பூண்டு இட்லி பொடிக்கு. இதை அப்படியே வந்து ஆற வச்சு மிக்சியில் ஓட்டி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுது. நம்ம இப்போ குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். ஸ்பைசி பூண்டு சில்லி பொடி அரைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு நிமிஷம் வறுத்து கொடுக்கணுங்க. அப்போ தான் கெடாமல் ஒரு 2 மாதமாவது இருக்கும். ஏன்னா பூண்டில் ஈரப்பதம் இருந்ததுன்னா என்ன தான் வறுத்தாலும் அரைக்கும் போது அந்த பதம் வரும். அதனால் இந்த மாதிரி நான் பூண்டு பவுடரும் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பூண்டு பவுடர் ட்ரை பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சதுங்க. இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நான் அடுப்பை அணைச்சிட்டேன். அணைச்சிட்டு தான் இதை பண்ணுறேன். நல்லாயிருக்கும். இதை சாதத்தில் போட்டு பெசரி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ ஒரு பொடி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா கேரட், கேப்சிகம், பருப்பு உசிலிக்கு நான் தேங்காய், கொஞ்சம் சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஒரு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டேன். கொர கொரப்பாக அதையும் சேர்த்துக்கலாம். பரப்பரன்னு எனக்கு வேலைங்க. சீக்கிரமாக முடிச்சிட்டேன். என்னென்ன முடிச்சேன்னா பூண்டு, பச்சை மிளகாய், பச்சை மாங்காய் ஊறுகாய், கார சட்னி, கேப்பக்கூழ், தக்காளி, முருங்கைக்காய், மாங்காய் சேர்த்த ஒரு அருமையான குழம்பு. இன்றைக்கி பாருங்கள், பரப்பர பரன்னு நான் முடித்த வேலை. தக்காளி, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்ட ஒரு அருமையான குழம்பு. அடுத்தது கேரட், கேப்சிகம் சேர்த்த ஒரு பருப்பு உசிலி, துவரம் பருப்பு சேர்த்து பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பூண்டு பொடி, பூண்டு ஸ்பைசியான பூண்டு மிளகாய் பொடி. அடுத்தது மோர் அடித்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் ராகி கூழ், தக்காளி சட்னி, தக்காளி கார சட்னி. இந்த பக்கம் பூண்டு மாங்காய் ஊறுகாய்.
பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஆறின பிறகு தான் நான் பாட்டிலில் எடுத்து வைக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாங்காய் ஊறுகாய், இந்த பூண்டு இதெல்லாம் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.